அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இந்த உலகத்துல நமக்கு ஃப்ரீயாவும் ரொம்ப ஈஸியாவும் கிடைக்கக்கூடியது என்னன்னு பார்த்தா அட்வைஸ் தாங்க. நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு அட்வைஸ்ங்கிற பேர்ல ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க. இந்த அட்வைஸ்ங்கிறத இவங்க சொல்ற அட்வைஸ் எல்லாம் எப்படின்னு பார்த்தா, இந்த சின்ன குழந்தைங்களுடைய அந்த மேகசின்ஸ்ல ஒரு பசில் கேம் மாதிரி வரும். அதாவது ஒரு பக்கம் ஒரு எலியும் இன்னொரு பக்கம் ஒரு மசால் வடையும் வரைஞ்சிட்டு, இல்ல ஒரு பக்கம் ஒரு பூனை இன்னொரு பக்கம் ஒரு பவுல்ல பாலையும் வரைஞ்சிட்டு அதுல ஒரு மேஸ் மாதிரி கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு 4 வழி போகும். அந்த பூனையும் அந்த பூனை அந்த பாலுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அந்த ஒரு 4 வழி இருக்கும். அந்த 4ல 3 டெட் எண்ட்ல போய் முடிஞ்சிடும். அது கரெக்டான வழியை மேட்ச் பண்றதுதான் ஒரு பசில்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. நம்ம லைஃபும் அதே மாதிரி தான். இப்படி நிறைய பேர் அட்வைஸை தூக்கிட்டு நம்ம கிட்ட வந்தாலும் நமக்கு தேவையான அட்வைஸை எடுத்துக்கிட்டு அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் தான். இந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை உணர்த்தக்கூடிய ஒரு குட்டி கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். சின்ன குழந்தைகளுடைய கதைகள், அந்த முல்லா கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த முல்லா அப்படிங்கிற ஒரு வயசானவர், அவர் செய்யற விஷயங்கள் சில கோமாளித்தனமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தமும் சில கருத்துக்களும் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை, நல்ல ஆழமான கருத்துக்களை சொல்றதுக்கு அந்த முல்லா கதைகள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த முல்லா கதையில ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது இந்த முல்லா வந்து ஒரு சமயம் ஒரு அந்த நாட்டுல முக்கியஸ்தர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்போ அங்க வந்து அவங்க கிட்ட அவங்க முக்கியஸ்தர்கள் முன்னாடி ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த நம்ம நாட்டுல வந்து இந்த அரசவையில இந்த மன்னரை சுத்தி நிறைய குழப்பவாதிகள் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட்டை வந்து சொல்லிட்டாரு. நார்மலா இந்த மாதிரி ஒரு முக்கியஸ்தர்களுக்குள்ள பேசுற விஷயம் அப்படின்னாலே அது ரொம்ப ஈஸியா பரவும். அதுவும் ஒரு டாப் லெவல்ல இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு ரொம்ப ஈஸியா ரீச் ஆகுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி இந்த முல்லா சொன்ன விஷயம், இந்த கமெண்ட்டும் கிட்டத்தட்ட அந்த நாட்டுல இருக்கிற எல்லா முக்கியஸ்தர்களுக்கும், அதுவும் அரசருக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கும் தெரிஞ்சு போய் ஒரு ஸ்டேஜ்ல அது அரசரையும் போய் ரீச் ஆகுது. இந்த மாதிரி முல்லா வந்து நம்ம அரசவையில இருக்கிற எல்லாரையும் குழப்பவாதிகள்னு சொல்லியிருக்காரு. இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து குழப்பவாதிகளை தான் வச்சிருக்கீங்களா? உங்க கூட இருக்கிறவங்க யாருக்கும் ஒரு கரெக்டான டெசிஷன் எடுக்க முடியாதே தவிர எல்லாரும் குழப்பத்தை தான் உண்டு பண்ணுவாங்க, யாரும் ஒரு கரெக்டான டெசிஷன் எடுக்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை முல்லா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இது வந்து மன்னர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்டாவே வந்துருச்சு. மன்னருக்கு முல்லாவை பத்தி நல்லாவே தெரியும். முல்லா விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் பேசக்கூடியவர் தான். ஆனா அவர் பேசினார்னா, ஒரு வார்த்தையை சொன்னார்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறது மன்னருக்கும் தெரியும். அதனால என்ன இருந்தாலும் இந்த மன்னர் வந்து எதுக்காக முல்லா இப்படி சொன்னாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டார். அதனால தன்னுடைய அரசவையில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அறிஞர்கள் எல்லாத்தையும் இந்த முழு சபையையும் கூட்டி முல்லாவையும் அந்த சபைக்கு வர சொன்னாரு.
மன்னர் கூப்பிட்டாருன்ன உடனே முல்லாவும் அரசரை வந்து மரியாதையோட பார்க்க வந்தாரு. வந்த முல்லா அங்க இருக்கிற அறிஞர்கள், அமைச்சர்கள் எல்லாரும் கூடியிருக்கிறத பார்க்கும்போது ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியல. இத்தனை பேர் முன்னாடி எதுக்காக மன்னர் தன்னை அழைச்சிருக்காரு அப்படின்னு முல்லாவுக்கு எதுவுமே புரியாம மன்னரை போய் சந்திக்கிறாரு முல்லா. வந்த உடனே முல்லா கிட்ட அத்தனை பேர் முன்னாடியும், அத்தனை அறிஞர்கள், அமைச்சர்கள் முன்னாடியும் இந்த மன்னர் நேரடியா முல்லா கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி என்னைய சுத்தி இருக்கிற இந்த அரசவையில என்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் குழப்பவாதிகள் அப்படின்னு நீங்க சொன்னீங்களா, எதுக்காக அப்படி சொன்னீங்க அப்படின்னு மன்னர் நேரடியாவே முல்லா கிட்ட கேட்கிறாரு. இப்படி அரசவையில இருக்கக்கூடிய அறிஞர்கள், அமைச்சர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்க முன்னாடியே தான் சொன்ன ஒரு விஷயத்த கேள்வியா கேட்கும் போது முல்லாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. தான் விளையாட்டா சொன்ன ஒரு விஷயம் தன்னை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு அப்படின்னு எதுவுமே புரியாம ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போறாரு முல்லா. மன்னருக்கு முல்லாவை பத்தி நல்லாவே தெரியும். முல்லா வந்து விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் பேசக்கூடியவர் தான். ஆனா அதே சமயம் முல்லா சொல்ற ஒரு விஷயம் சொன்னார்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறது மன்னருக்கு தெரியும். அதனால முல்லா வந்து என்ன அர்த்தத்துல இந்த வார்த்தைகளை சொன்னார், இந்த விஷயத்த சொன்னாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மன்னர் விரும்பினாரு. அதனால தன்னுடைய அரசவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அறிஞர்கள் அப்படின்னு எல்லாத்தையும் தன்னுடைய அரசவையை கூட்டினாரு. அது மட்டும் இல்லாம அந்த அரசவைக்கு முல்லாவையும் வர சொன்னாரு மன்னர். மன்னர் கூப்பிடுறாரு அப்படிங்கவும் முல்லாவும் மரியாதையோட மன்னரை வந்து சந்திக்கிறாரு. வந்து சந்திச்ச அந்த வந்து அரசவைக்கு வந்த அந்த முல்லாவுக்கு அந்த அரசவையில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அறிஞர்கள் அப்படின்னு எல்லாரும் கூடியிருக்கிற ஒரு முழு அரசவைக்கு தன்னை மன்னர் எதுக்கு வர சொன்னாரு அப்படின்னு எதுவுமே புரியாம திகைப்போடத்தான் மன்னர் சந்திக்கிறாரு முல்லா. இப்படி அவை முழுக்க அமைச்சர்களும் அறிஞர்களும் அந்த மன்னருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அத்தனை பேரும் அந்த அவையில் இருக்கும்போது அவங்களுக்கு எதிராக நேரடியாக முல்லா கிட்ட முல்லா மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை கேட்கிறாரு மன்னர். அதாவது என்னுடைய இந்த அரசவையில என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் குழப்பவாதிகள் அப்படின்னு நீங்க சொன்னீங்களா அப்படின்னு நேரடியாக முல்லா மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை வந்து மன்னர் அவர்கள் முல்லா கிட்டேயே கேட்கிறாரு. மன்னர் இப்படி கேட்டதும் முல்லாவுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. ரொம்பவே திகைச்சு போயிட்டாரு, ஸ்தம்பிச்சு போயிட்டாரு முல்லா. ஏன்னா யார குழப்பவாதிகள் அப்படின்னு அவர் சொன்னாரோ அந்த அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க முன்னாடியே நீ இவங்க எல்லாம் குழப்பவாதிகள்னு சொன்னியா அப்படின்னு முல்லா கிட்ட கேட்டா முல்லாவுக்கு எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் அவர் நினைச்சு பாக்குறாரு, நான் விளையாட்டா வேடிக்கையா சொன்ன ஒரு விஷயம் இன்னும் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு, இப்ப இத்தனை பேருக்கும் நான் பதில் சொல்லி ஆகணுமே, அப்படி என்ன பதில் சொல்றது அப்படின்னு ஒரு நிமிஷம் ரொம்பவே திகைச்சு போய் என்ன சொல்றதுன்னே தெரியாம வாயடைச்சு போய் நின்னாரு முல்லா. ஆனா உடனே அடுத்த நிமிஷமே சுதாரிச்சுக்கிட்டு, சரி நம்ம எந்த அர்த்தத்துல சொன்னோம் அப்படிங்கிறத இத்தனை பேருக்கும் நிரூபிக்கிறதுக்கு, அதுவும் மன்னர் முன்னாடியே நிரூபிக்கிறதுக்கு இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அடுத்த நிமிஷமே மன்னர்கிட்ட ஒரு வேண்டுகோளை வைக்கிறாரு முல்லா. அதாவது இங்க இருக்கிற அமைச்சர்கள், அறிஞர்கள் எல்லாத்துக்கும் ஒரு பேப்பரும் எழுதுகோளும் கொடுங்க, நான் வந்து ஒரு கேள்வி இவங்க எல்லாத்தையும் கேட்கிறேன், அந்த கேள்விக்கான பதில இவங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தாள்கள்ல எழுதட்டும் அப்படின்னு சொல்லி முல்லா ஒரு வேண்டுகோளை மன்னர் கிட்ட வைக்கிறாரு. முல்லா சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பேப்பரும் எழுதுகோளும் கொடுக்கப்படுது.
முல்லா சொன்ன மாதிரியே எல்லாத்துக்கும் ஒரு பேப்பரும் எழுதுகோலும் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் முல்லா வந்தவங்க கிட்ட அவங்களுக்கான கேள்வி அப்படின்னு ஒரு கேள்வியை சொன்னாரு. அதாவது ரொட்டி அப்படின்னா என்ன? இந்த கேள்விக்கான பதில உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன தோணுதோ அதை உங்களுக்கு தோன்றது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பேப்பர்ல எழுதி ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுக்குறாரு. அந்த கால அவகாசம் முடிஞ்சிருங்க, எல்லாருமே எழுதின பேப்பரை மன்னர் கிட்ட ஒப்படைச்சிடுங்க அப்படின்னு சொல்லி முல்லா சொல்றாரு. இதை கேட்ட அமைச்சர்களும் அந்த அறிஞர்களும் எல்லாரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தாள்ல ரொட்டின்னா என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தோன்ற தங்களுடைய பதில்களையும் அபிப்பிராயங்களையும் அதுல எழுதுறாங்க. அதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டைம் ஃப்ரேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மன்னர் கிட்ட கொண்டு போய் அதை கொடுக்குறாங்க. எல்லாரும் கொடுத்ததுக்கு அப்புறம் முல்லா மன்னர் கிட்ட, நீங்களே மன்னரே அதை வந்து ஒவ்வொரு தாளாக எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மன்னரும் முல்லா சொன்ன மாதிரியே ஒவ்வொரு தாளா எடுத்து படிக்கிறாரு. முதல்ல எழுதின ஒரு அறிஞர் என்ன எழுதியிருந்தார் அப்படின்னா, ரொட்டி அப்படிங்கிறது ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு எழுதியிருந்தாரு. இன்னொருத்தர் ரொட்டி அப்படிங்கிறது மாவும் தண்ணியும் ஒரு கோதுமையும் இதுவும் சரியா கோதுமையாலும் மைதாவாலும் செய்யப்பட்ட ஒரு மாவு போன்ற ஒரு உணவு அப்படின்னு எழுதியிருந்தாரு. ரொட்டி அப்படிங்கிறது ஒரு அழகான ஒரு பண்டம் அப்படின்னு இன்னொருத்தர் எழுதியிருந்தாரு. ரொட்டி அப்படிங்கிறது மனிதர்களுடைய பசியை தீர்க்கக்கூடியது அப்படின்னு எழுதியிருந்தாரு. இன்னொருத்தர் ரொட்டி அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த அருட்கொடை அப்படின்னு எழுதியிருந்தார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிஞரும் ஒவ்வொரு அமைச்சரும் ரொட்டின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு வேற வேற விளக்கங்களையும் அபிப்பிராயங்களையும் எழுதியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தா மன்னர் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முல்லா மன்னரை பார்த்து சொன்னாரு, இதைத்தான் நான் வந்து குழப்பவாதிகள் அப்படின்னு சொன்னேன். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ரொட்டினா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு விளக்கமும் அபிப்பிராயமும் இருக்கு. இந்த தனிப்பட்ட அபிப்பிராயம் விளக்கங்களும் தனித்தனியா பார்க்கும்போது சரியாகத்தான் இருக்கும், எதுவுமே தப்புன்னு சொல்ல முடியாது, எல்லாமே சரியா தான் இருக்கும். ஆனா இது எல்லாம் சேரும்போது நமக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்காது. எல்லாமே சரியா இருக்கும், ஆனா அது எல்லாம் சேரும்போது எது சரின்னே நம்மளால சொல்ல முடியாது. இதைத்தான் நான் வந்து குழப்பவாதிகள் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு முல்லா ரொம்ப அழகா தான் சொல்ல வந்த கருத்தை, சொல்ல வந்த விஷயத்துக்கு பின்னாடி இருந்த அர்த்தம் என்ன, எந்த அர்த்தத்துல தான் அந்த வார்த்தையை சொன்னேன் அப்படிங்கிறத ரொம்ப அழகா மன்னருக்கு மட்டும் இல்லாம அந்த நாட்டினுள்ள இருக்கக்கூடிய அந்த அரசவையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அறிஞர்களுக்கும் எளிமையா புரிய வச்சுட்டாரு. இன்னைக்கு நாமளும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கோம். நம்ம இன்னைக்கு யாரும் மன்னர் இல்ல, யாரோ அமைச்சரவையோ ஒரு அரசவையோ இல்ல அப்படின்னாலும் நம்ம எல்லாத்துக்குமே பிரச்சனைகள்னு ஒண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு விதமான தீர்வு இருந்துகிட்டே இருக்கு. இவங்க சொல்றது எல்லாமே நம்மளுடைய நல்லதுக்கு தான், நம்ம மேல ஒரு அக்கறையில, நம்ம மேல ஒரு நல்ல எண்ணத்துலதான் சொல்றாங்க அப்படின்னாலும் இந்த தீர்வுகள் ஒவ்வொன்றும் வந்து அவங்க சொல்லக்கூடிய தீர்வுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது தனித்தனியா பார்க்கும்போது கரெக்டா இருக்கும். பட் இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எது சரியா இருக்கும் அப்படின்னு நமக்கு நம்ம வந்து யோசிக்கிறதுல முடிவெடுக்கிறதுல நமக்கு ஒரு குழப்பம் தான் வரும். இதுதான் உண்மை. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வேணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ் தான். இந்த 80s kids 90s kids கேட்டீங்கன்னா தெரியும், அந்த இல்ல உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும். அப்போ வந்து இருக்கிற ஒரே ஒரு டிவி சேனல் தூர்தர்ஷன் மட்டும்தான். அதுவும் அந்த குறிப்பிட்ட அந்த ஈவினிங் அந்த 8 மணிக்கு வரக்கூடிய அந்த நியூஸ் மட்டும்தான். அந்த நியூஸ்ல நாட்டுல என்ன நடந்துச்சோ அது அப்படியே சொல்லப்படும். மேற்கொண்டு விரிவான நியூஸ் வேணும்னா அடுத்த நாள் காலையில பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு அப்படியா இருக்கு? எத்தனை நியூஸ் சேனல்ஸ்? அதாவது ஒரு சம்பவம் நடந்தா அதை ஒரு 100 இல்ல ஒரு 100 நியூஸ் சேனல்ஸ் 100 விதமா சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு சாதகமாக, தங்களுக்கு தேவை, தங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நடந்தது நடக்காதது எல்லாத்தையும், நடக்க போறது ஏன் நடக்க போறதையும் சேர்த்தே கூட சொல்லக்கூடியதுதான் இன்னைக்கு நியூஸ் சேனலா இருக்கு. உண்மையிலே நமக்கு நடந்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறத விட என்ன நடந்திருக்கும் இல்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நியூஸ் சேனல்ஸ் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே நம்மளை குழப்பக்கூடிய விஷயங்கள் தான் அப்படின்னு சொன்னாலும் யாரும் குழப்பணும் இல்ல நம்மளை முடிவெடுக்க விடாம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுறது இல்ல, நடக்கிறது இல்ல. பட் இது எல்லாமே நம்ம நல்லதுக்கு நடக்கும்போது நம்மளுடைய தெளிவு அப்படிங்கிறது நம்ம கிட்டதான் இருக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை பத்தி இல்ல அதுக்கான அட்வைஸையோ இல்ல அதுக்கான ஐடியாவையோ இல்ல வழிமுறையவோ நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட இல்ல 10 பேர்கிட்ட இல்ல 100 பேர்கிட்ட கூட கேளுங்க. ஆனா முடிவெடுக்கிறது நீங்களாகத்தான் இருக்கணும். அந்த 100 பேரும் சொல்லக்கூடிய அட்வைஸையும் கேட்டுட்டு உங்களுக்கு எது சரியா இருக்கும், உங்களால எது முடியும், உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிற அந்த டெசிஷன் மேக்கிங் உங்களோடதா இருக்கணும். யாராவது ஒருத்தர் சொன்னாங்க, இவங்க தான் சொன்னாங்க, இவங்க சொன்னா சரியா இருக்கும், இவங்க எனக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற முடிவை எடுக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, எல்லாருமே உங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு எது செட் ஆகும், உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத நீங்க தான் வந்து முடிவு பண்ண முடியும். அத்தனை பேர்கிட்டும் அட்வைஸ் கேட்டு ஒவ்வொன்றையும் உங்க மனசுக்குள்ள போட்டு யோசிங்க. பட் ஃபைனல் டிசிஷன் உங்களோடதாக இருக்கட்டும். அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் மனசுல தெளிவா ஆக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு முடிவை நீங்க தான் எடுக்கிறீங்க அப்படின்றப்போ அந்த முடிவினுடைய நல்லதும் கெட்டதும் உங்களை மட்டுமே சாரும். அதாவது ஒரு விஷயம் நல்லதா நடந்துச்சுன்னா அவங்கள போய் நீங்க பாராட்டுவீங்க, right, okay, well and good. But அதே சமயம் அந்த விஷயம் தப்பா போச்சு அப்படின்னா நீங்க போய் உங்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உங்க நல்லதுக்கு தான் சொன்னாங்க. அதனாலதான் சொல்றேன், நீங்க 100 பேர்கிட்ட கேட்டாலும் சரி, அவங்க கிட்ட கேட்ட அட்வைஸ மனசுக்குள்ள நீங்க 1000 தடவை யோசிச்சு பார்த்து முடிவை நீங்க எடுங்க. இதுதான் நம்ம லைஃபை வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு விஷயமா ஆக்குறதுக்கான ஒரே ஒரு சின்ன சீக்ரெட் அப்படிங்கிறது இதுதான். 1000 பேர்கிட்ட அட்வைஸ் கேட்கலாம், 1000 பேர்கிட்ட வழி கேட்கலாம், ஹெல்ப் கேட்கலாம். பட் டிசிஷன் அப்படிங்கிறது என்னைக்குமே நம்மளோட தான் இருக்கணும். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.